அவங்க என்ன சொல்லி சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் செய்யற ஒரு ஆர்வம், ஒரு இது ஏதாவது செஞ்சுட்டு போவோம், ஏதாவது ஒரு பிடிச்சிக்கிட்டா போய் சேர்ந்துலாம் தானே அப்படிங்கிறது. என்ன கடைசி கடைசியா கொஞ்சம் கஷ்டம்தான், அதுவும் கூட கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னு சொன்னா அந்த நாட்கள் கொஞ்சம் நெருக்கத்துல இருந்தா பரவாயில்லை, கொஞ்சம் தூரத்துல வந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு நாள் பதினெட்டு நாள் இருபது நாள்லாம் சமயங்கள எஹ்ராமோடு இருக்கிற மாதிரி இருக்கும். எஹ்ராமுக்குண்டு தனி சட்டம் இருக்குது. ஏன் அதனால அந்த எஹ்ராமுடைய சட்டத்தை சொன்னோம்னா ஏன் கஷ்டங்கிறது உங்களுக்கு தெரியும். மூன்றாவது ஹஜ்ஜே தமத்து. இப்போ நாம இங்க எல்லாம் போறது, இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்களாம் போய்கிட்டு இருக்கிற ஹஜ்ஜுன்னு சொன்னா ஹஜ்ஜே தமத்து தான். என்னன்னு சொன்னா இங்கேருந்து போகும்போது உம்ராவுக்கு தான் எஹ்ராம் கட்டிட்டு போறது, ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜுடைய நியத்துல போறது இல்லை. அங்க போனதுக்கு பிறகு உம்ராவை முடித்ததுக்கு பிறகு சாதாரண ட்ரெஸ்ஸுக்கு வந்துடுறது, சாதாரண ஆளாகிறது. அப்ப அந்த ஹஜ்ஜுடைய நெருக்கம் வருது இல்லையா, பிற ஏழு அன்னைக்குண்டு ஹஜ்ஜுக்கு வந்து எங்க எங்க இருக்கிறோமோ அங்க எஹ்ராம் கட்டிக்கலாம். எங்க இருக்கிறோமோ, எந்த ரூம்ல இருக்கிறோமோ, எந்த இடத்துல நம்ம தங்கி இருக்கிறோமோ அங்கிருந்து எஹ்ராம் கட்டிக்கிட்டு ஹஜ்ஜுக்கு போயிடலாம். இதுல ஒன்னொரு பேரு என்ன தெரியுமா, ஹஜ்ஜி ஹஜ்ஜின்னு சொன்னவங்களும் உங்களுக்கு காபத்துல்லாவோட ஞாபகம் இருக்கு பாருங்க. இந்த ஹஜ்ஜி ஹஜ்ஜின்னு சொல்லும்போது காபத்துல்லாவோட ஞாபகம் வரும்போது இன்னொரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறேன்னு, இந்த ஹஜ்ஜுடைய காலத்துல நீங்க காபத்துல்லாவுல இருக்க போறதே இல்லை. ஹஜ்ஜி ஹஜ்ஜுன்னு காபத்துல்லாவோட ஞாபகம் வருது இல்ல. இந்த ஹஜ்ஜுடைய ஐந்து நாட்கள்ல எங்க இருக்க போறது இல்ல, காபத்துல்லாவுல இருக்க போறதே இல்லை. எல்லாம் வெளியில தான். ஹஜ்ஜுடைய அமல்கள் எல்லாமே வெளியில தான். ஒரே ஒரு தடவை மட்டும் ஒரு வாஜிபான அமல் இருக்குது, அதுக்கு வாங்கி வந்துட்டு போவீங்க, அவ்வளவுதான். இப்ப ஹஜ்ஜுக்காண்டி எஹ்ராம் கட்டிக்க நீங்க என்ன ஹஜ்ஜுக்காண்டி எஹ்ராம் கட்டிட்டு போயிருந்து சொல்றாங்களே விளங்கிக்கிற கூடாதுல்ல. என்ன போயிருந்தா எங்க போறது விளங்கணும்ல, அதுக்காண்டி சொல்றேன். அப்ப ஹஜ்ஜுக்காண்டி எஹ்ராம் கட்டிக்கிட்டு இங்கேருந்து உம்ராவுக்கு எஹ்ராம் கட்டிக்கிட்டு போய் ஹஜ்ஜுடைய நேரம் அந்த காலம் வந்ததற்கு பிறகு, அந்த நாள் வந்ததுக்கு பிறகு பிறகு ஏழு அன்னைக்கு எஹ்ராம் கட்டிக்கிட்டு எங்க போயிடணும், மினாவுக்கு போயிடுவீங்க. ஹஜ்ஜுக்கான எஹ்ராம் கட்டிக்கிட்டு மினாவுக்கு போயிடுவீங்க. அதுக்கு பிறகு மினாவுல மூணு நாள் தங்குறேன், அந்த விஷயம் நான் சொல்ல பின்னால் வர்றேன். இப்ப இங்கேருந்து உம்ராவுக்காண்டி எஹ்ராம் கட்டிக்கிட்டு போறோம், அந்த தமத்துடைய ஹஜ்ஜை தான் செய்யறோம். இதுல ஒண்ணு ஒரு சின்ன விளக்கத்தை நான் சொல்லுகிறேன். உலமாக்கள் இடத்துல கூட இதற்கு சின்ன ஒரு மின்பின்கள் இருக்கிறது. ஆலிம்களும் போறீங்கள் என்பதனால் உங்களிடத்துல அதை பற்றிய செய்திகள் வரும் என்பதனால், கேள்விகள் கேட்கப்படும் என்பதனால் சொல்லுகிறேன். இதுல ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு இது இருக்கு. என்னன்னு சொன்னா, நாங்க அங்க போய் குர்பானி கொடுக்குறோமே, வருதான் அது கேள்வி. நாங்க அங்க போய் குர்பானி கொடுக்குறோம்ல, இப்ப இங்க குர்பானி கொடுக்கறத கொடுக்கறதா கொடுக்கறது இல்லையா? அப்படி ஒரு கேள்வி வருது, எல்லாட்டையும் வரக்கூடிய கேள்வி. இங்க வந்து நாங்கள் குர்பானி கொடுத்துட்டு போகணும், அந்த குர்பானிக்குள்ள ஏற்பாடு பண்ணிட்டு போகணுமா, அல்லது அங்க போய் நாங்க கொடுக்குறோமா, அந்த இதை அந்த குர்பானி இதுக்கு போதுமா, நாங்க கொடுக்குற குர்பானிக்கு போதுமாங்கிற ஒரு கேள்வி வருது.
அதுல ஒரு சின்ன விளக்கம் நான் சொல்றேன், எனக்கு ஆகணும். அங்க கொடுக்கக்கூடியது அது உங்களுடைய குர்பானி அல்ல. குர்பானின்னு தான் வாங்குவாங்க காசெல்லாம், குர்பானின்னு தான் சொல்லுவாங்க எல்லாரும். அது குர்பானியே அல்ல, அது குர்பானியே அல்ல. இங்க உங்களுக்கு குர்பானி கடமை இருக்குமானால் இங்க குர்பானி கொடுக்க சொல்லியிருக்கேன். அது வந்து என்னன்னு சொன்னா, நீங்க காபாவுக்கு எங்கேயாவது போய் ஹஜ்ஜுக்கு இருந்து போகாம, இஃப்ராதுடைய அந்த நியத்துல போகாம உம்ராவுடைய நியத்துல போய் உம்ராவை கலைந்து விடுகிறீர்கள் பார்த்தீங்களா? கலைந்து விட்டு அங்கேயே வச்சு நீங்கள் எஹ்ராம் கட்டுறீங்க இல்லையா? அதுக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய ஒரு ஹதியை, அதுக்கு பேர் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? ஃபமன் தமத்தா பில் உம்ரத்தி ஃபமஸ்தைஸர மினல் ஹதி. ஆயத்து, ஃபமன் தமத்தா பில் உம்ரத்தி ஃபமஸ்தைஸர மினல் ஹதி. அதுக்கு ஹதின்னு சொல்லுவாங்க. யார் உம்ராவுக்காண்டி எஹ்ராம் கட்டிட்டு போறாங்களோ அங்க என்ன செய்யணும், ஒரு ஒரு நம்ம குர்பானி சொன்னா தான் நம்மளுக்கு வழங்க, ஹதியில வழங்காது. ஒரு ஹதி கொடுக்கணும், அங்க ஒரு குர்பானி கொடுக்கணும். அந்த குர்பானி தான் அது. அதுக்கு அல்லாஹ் இன்னொரு அதே ஆயத்தில் தொடர்ல சொல்லுவான், அப்படி குர்பானி கொடுக்கும் ஆற்றலும் சக்தியும் அந்த வசதி வாய்ப்பும் இல்லை என்றால், இது கூட நான் அந்த அன்னைக்கு வச்சுட்டு ரொம்ப நேரம் போட்டு ரொம்ப நேரம் போட்டு யோசனை பண்ணிக்கிட்டே கிடந்தேன். ஹஜ்ஜிக்கு போறவங்கெல்லாம் வசதியானவங்க தானே போய்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், அப்படி ஒரு வசதி உங்களுக்கு ஒரு ஒரு குர்பானி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வசதி இல்லைன்னு சொன்னா என்ன செய்யறதுங்களே அல்லாஹ் சொல்லி தர்றான். ஒரு ஏழு நோன்பு அங்க நீங்க பிடிக்கணும், பிறகு இங்கே வந்ததுக்கு பிறகு ஒரு மூணு நோன்பு பிடிக்கணும்னு அல்லாஹ் சொல்றான். ஆக மொத்தத்தில் பத்து நோன்பு பிடிக்கணும். எது கொடுக்க முடியலண்டா? எது கொடுக்க முடியலண்டா? குர்பானி கொடுக்க முடியலண்டா, அந்த ஹதி கொடுக்க முடியலண்டா. ஆனா இந்த குர்பானி யாருக்கு இல்லை? இஃப்ராதுல போறாங்க அவங்களுக்கு குர்பானி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த குர்பானி கொடுக்குறாங்கல்ல அந்த ஹதி, அது அவசியம் இல்லை. ஏன்னா ஹஜ்ஜின நியத்திலேயே அவங்க போயிடுறாங்க. இந்த கிரான்ல போறாங்கல்ல அவங்களும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களும் கொடுக்க வேண்டியது இல்லை. ஏன்னா அவங்க அவங்க உம்ராவை முடிச்சுட்டு அதே இதுலயே அந்த என்ன அது அந்த எஹ்ராமிலேயே என்ன செஞ்சிடறாங்க, அவங்க அப்படியே இருந்துடுறாங்க. அதனால அவங்களுக்கு தேவையில்லை. ஆனா தமத்துவுல போறவங்க மட்டும் அந்த எஹ்ராமை அங்க போய் கலைந்து விட்டு திரும்ப ஹஜ்ஜிக்கென்று எஹ்ராம் கட்டுவதனால் கொடுக்கக்கூடிய ஒரு ஹதியா அது குர்பானி என்று நம்ம சொல்கிறோம். சரி, ஹை வழங்கிருச்சுல, அது வழங்கிருச்சுல. இப்போ இங்கிருந்து பயணமாகிறோம். பயணமானதுலேருந்து நான் வருவேன். எவ்வளவு நேரம் இருக்குன்னு தெரியல. அந்த நேரத்துடைய நல நேரத்துடைய அந்த வாய்ப்புகளை பொறுத்து சில விஷயங்களை முடிந்த அளவுக்கு உங்களுக்குள் கொண்டு போய் நான் சேர்ப்பேன். பிரயாணம் போயிட்டோம், எஹ்ராம் கட்டுறோம். எஹ்ராம் கட்டுறது, எஹ்ராம் துணி இருக்குதா? எஹ்ராம் துணி இருந்தால் எடுத்து விட்டோம்.
எஹ்ராம் கட்டுறோம். எஹ்ராம் கட்டும் பொழுது என்ன செய்யணும்னா, முதல்ல எஹ்ராம் கட்டுறதுக்கு முன்னால் முடிகள் களையப்படணும். எஹ்ராம் கட்டுறதுக்கு முன்னால் தேவையில்லாத முடிகள் களையப்படணும். முடிகள் களையப்படணும்னா நிறைய பேர் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வரும்போது பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு தாடியெல்லாம் வலிச்சுட்டு போறவங்களாம் இருக்கிறாங்க. என்ன அதல்ல, தேவையில்லாத முடிகள், அக்கல் முடிகள், மீசைகள், மற்ற ஆணுத்தொடை முடிகள், இதெல்லாம் என்ன செய்யணும்? எல்லா முடிகளும் களையப்படணும். முடிந்தால் உங்களுடைய தலைமுடி நிறைய இருக்குமானால் அதை கூட களைந்து கொள்ளுங்கள். ஏனால் எஹ்ராமோடு இருக்க போகிறீர்கள். ரொம்ப பக்குவம் தேவை. எஹ்ராம் தான் என்ன? எதெல்லாம் உங்களுக்கு ஹலாலாக இருந்ததோ அதெல்லாம் ஹராமாக போகுது. எதெல்லாம் ஹலாலாக இருந்ததோ, வாசன திரவியங்கள், அத்தர் பூசிகள்லாம் சாதாரணமாக இருக்கும் பொழுது அது எஹ்ராம் கட்டுறதுக்கு பிறகு ஹராம் ஆயிரும். ஹராம் ஆயிட்டா என்ன செய்யணும்? அப்படி பூசிட்டேன்னா என்ன செய்யணும்? அதுக்கு ஒரு தமு கொடுக்கணும். தம்முன்னு சொல்லுவாங்க. தம்முன்னா ஒரு குர்பானி கொடுக்கணும். அதுவும் ஒரு குர்பானி தான். என்ன கொடுக்கணும்? முடிகள் விழுந்துருச்சு, அதுக்கு தனியாக ஒரு ஹராம் இது கொடுக்கணும். மனைவியோடு பேசிட்டு எது என்ன இன்பம் கொண்டாடிட்டீங்க அப்படின்னா அது கூடாது, ஹராம் ஆயிடுச்சு. இப்படி நிறைய சில செயல்கள் எல்லாம் அப்படியே ஹராம் ஆயிரும் டோட்டலாக. அதில் முக்கியமானது இந்த முடிகள் நம்மளுக்கு அடிக்கடி ஏற்படுறது என்னன்னு சொன்னால், அது இது அல்லாமல் சில இது இருக்குது. என் கூட ஒருத்தர் ஹஜ்ஜிக்கு வந்திருந்தார். நான் ஒரு நோட்டே போட்டு கொடுத்துருந்தேன் அவருக்கு. பர்மா பஜ்ஜாலேருந்து வந்திருந்தார், என் கூட தங்கினார். ஒரு நோட்டு அவருக்கு. எதுக்குன்னு சொன்னால், என்னென்ன செஞ்சிருக்கிறாரோ அதுக்கெல்லாம் ஒரு தம்மு தம்மு தம்முன்னு எழுதி எழுதி எது எதுக்குள்ள தம்முன்னு எழுதி ஏறக்குறை ஒரு ஏழு எட்டு தம்மு ஏழு எட்டு ஆடு வந்து ஊரில் வந்து அறுத்து கொடுக்குற மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா அந்த பக்குவம் இன்மை, அசால்ட்டுத்தனம். எஹராம் கட்டின உள்ளேயே உங்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு அச்சமும் ஒரு பயமும் வரும். வந்தாதான் அதுக்கு பேர் ஹஜ்ஜி. வரணும், வந்தாதான் அதுக்கு பேர் ஹஜ்ஜி. எஹராம் கட்டின உடனே ஏற்படணும் அது. ஆஹா, இது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது, சும்மா ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருப்பார் அவர். செஞ்சுட்டு வந்து இது செஞ்சுட்டேனே பாரு. பாத்ரூம் போயிட்டு வந்து முடிய போட்டு அசத்து மெட்ட சென்னையோட யாம் வந்துருச்சு, அப்படியே போட்டு அப்படி இதுன்ட்டேன், அப்படியே பார்த்தீங்கன்னா முடி கொத்து கொத்தா வந்துருச்சு. அசத்து என்ன செய்யறது? தமு எழுது. அரஃபால உட்கார்ந்து இருக்கிறான், ஒரு பூச்சி அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்குது. உயிரினங்களை கொல்லக்கூடாது. எதோட எதோ எதில் இருக்கும்போது, எஹ்ராம்ல இருக்கும்போது உயிரினங்களை கொல்லக்கூடாது. ஒரு பூச்சி அது பாட்டுக்கு போய்கிட்டு இவர் போய் எந்திரிச்சிட்டு ஓடிய போய் அதை அடிச்சு சாகடிச்சுட்டார். அது வந்து என்கிட்ட கேட்டுக்கு நிற்கும் பொழுது இன்னொரு விஷயம் நடந்துச்சு. கேட்டு நிற்கும் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அரஃபாவில் நிறைய அங்கங்கே வேப்ப மரங்கள் வளர்த்து வச்சிருப்பாங்க. சின்ன சின்ன மரம் ரொம்ப காலமாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, கிளம்ப மாட்டுக்குது. அது என்ன அது என்ன தரங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ அதில் வந்து பேசிக்கிட்டு நிற்கும் போது ஒரு குச்சியை ஒடிச்சு இப்படித்தானே நடந்துக்கிட்டு இருக்குன்னு என்ன செஞ்சுட்டாரு, ஒரு குச்சியை உடைக்கிறார். அதுக்கு ஒரு தம்மு.
இப்படி நிறைய. அப்ப என்ன செய்யணும், அதுல தெஹராம் கட்டிட்டாலே ஒரு பக்குவத்துக்கு வந்துடணும். உயிரினங்களை கொல்லக்கூடாது, செடி கொடிகளை ஒடிக்கக்கூடாது, அதை சாகடிக்கக்கூடாது, இப்படியெல்லாம் இப்படி இறக்க எடுக்கக்கூடாது, வாசனை திரவியங்கள் பூசக்கூடாது. இதெல்லாம் அந்த எஹராமுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும், எதுவும் செய்யக்கூடாது. அதனால தான் சொல்றேன், முத முதல்ல நீங்க புறப்படுவதற்கு முன்னாக தேவையில்லாத முடிகளை எல்லாம் நீங்கள் நீக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அந்த எஹராமுடைய இங்க நீங்க சென்னையில போய் தான் அங்கிருந்து தான் கிளம்புவீங்க. இங்கேருந்து நேராக எஹராம் கட்டிட்டு போக போறதில்லை. அங்கே போய் ஒரு இடத்துல தங்கி தான் என்ன செய்யுங்க நீங்க இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பயணங்கள் துவங்கும். அப்படி துவங்கும் பொழுது என்ன செய்யணும்னு சொன்னா குளிக்கணும். எஹராமுக்கான குளிப்பு என்பது ஒரு சுன்னத்தான, சில மதுஹபுகளில் அது அவசியம்.